விநாயகர் சதுர்த்தியையொட்டி சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சந்திரமோகன் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சந்திரமோகன், சொல்லுங்க, இந்த தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கும் நிலையில் விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. தற்போது நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் நிகழ்ச்சியாக தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியிலும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்காக உற்சவமூர்த்தி கோவிலிலிருந்து பல்லாக்கில் கொண்டு வரப்பட்டு பிச்சை குருக்களின் தலைமையில் வேத மந்திரங்கள் முழங்க தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் உள்ள குளத்தின் எதிரே உற்சவமூர்த்தி பல்லாக்கில் அமர்ந்திருக்கும் நிலையில் அங்குச தேவர் 3 முறை குளத்தில் முக்கி எடுக்கப்பட்டு அந்த புனித நீரானது பக்தர்களின் மீது தெளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்திரமோகன்.